ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருக்கோம். கிளம்பி போகிறோம். அங்கே என்னென்ன சம்பவம் நடக்குதுன்றதை பார்ப்போம்.
A very warm afternoon. I deem it a privilege to introduce our guest of honor, Dr. Soumya Anbumani. Thanks to respected Principal Ma'am for the opportunity given.
Participating in this International Women's Day celebration at the prestigious Guru Sri Shanti Vijay Jain College for Women. நம்முடைய தாய் தந்தை நமக்காக தான் வாழறாங்க இல்லையா? அவங்க வாழ்க்கையே நமக்காக அவங்க கொடுத்துட்டாங்க.
Don't lose heart. You always be positive.
Now over to Miss Catherine to introduce Srimati Arulmozhi Shanti, volleyball player, Southern Railways. Dr. M. Maheshwari with the shawl and the garland. Special welcome to and Miss M. Jeni, YouTuber and food blogger, to the International Women's Day 2025 celebration. Miss Jeni, YouTube and blogger.
To say a few words about Ms. Jeni, Ma'am is a familiar face to all of us on YouTube who successfully runs her food blog channel. From humble beginnings to influencing millions and running a global business, her journey is a testament to the power of perseverance and hard work. She is a proud, proud recipient of several awards: Best Vlogger 2024 by the Galata, Best Food Blogger by Karpaga Vinayagar College, Best Entertainer at Black Sheep Awards, and many more recognitions for her contributions in content creation and social media influence. Glad to have you amidst us, ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். கேட்குதா எல்லாருக்கும்? இப்போ என்னென்னா, மேடையில் வந்து தொடர்ந்து பேசி எனக்கு வந்து பழக்கம் கிடையாது. எப்போவுமே நீங்கள் வந்து கேர்ள்ஸ் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து இந்த மேடைக்கு வந்த உடனே எல்லாரும் பேசுறதை கேட்ட உடனே என்னென்னா எனக்கு திக்குமுக்கு ஆயிட்டேன்.
மேடம்லாம் பேசுனது கேட்கும் போது பேரண்ட்டுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறோமோ இல்லையோ அந்த மரியாதைன்றது மெயின். அது ரொம்ப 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 உண்மையான விஷயம். மேடையில் சேரில் உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. என்னன்னா அங்கே லைனாக வந்து கேமரா வச்சுருந்தாங்களா, பின்னாடி இருக்கிற கேர்ள்ஸ்க்கு வந்து நம்ம சரியாகவே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அடுத்தது என்னென்னா கொஞ்சம் போர் அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் வந்து ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க, ஓகேவா? அதனால் வந்து கொஞ்சம் அவங்க நம்மளை தெரிகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, மேம் சொல்லும் போது சொன்னாங்க பேரண்ட்டுக்கு முக்கியமாக மரியாதை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எல்லாருமே கொடுக்கணும். நம்மளுக்கு இருக்கிற கோவம் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து காட்ட தான் செய்வோம், அம்மா அப்பா கிட்ட காட்ட தான் செய்வோம். ஆனால் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நம்மளை வந்து குழந்தைங்க தான் தப்பு செய்கிறாங்க, நம்ம அந்த மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு நினைப்பாங்க பெற்றவங்க. அது மாதிரி தான் நானும் வளர்ந்தேன். நான் இப்போ நீங்கள் படிக்கிற மாதிரி ஒரு நல்ல காலேஜோ அதெல்லாம் எதுவுமே எங்கள் லைஃப்பில் கிடையவே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா நாங்கள் ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்ததுனால இந்த மாதிரி வசதிகள் வந்து எங்களுக்கு கிடையாது. ஆனால் எங்கள் பசங்களுக்கு வந்து நாங்கள் அதை கொடுக்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ என் பையன் படிக்கிறான், என் பொண்ணு வந்து ஹைதராபாத்தில் வந்து ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறான், என் பையன் வந்து விஐடி காலேஜில் படிக்கிறான். இந்த மாதிரி படிக்க வைக்கும் போது தான் நாங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ அச்சீவ் பண்ணி இருக்கிறோன்றது எங்களுக்கு தெரியுது, திரும்பி பார்க்கும் போது தான் தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த காலேஜுக்கு என்னை கூப்பிடும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எதுக்காக சந்தோஷமா இருந்ததுன்னா, இங்கே இருக்கிற என்னோட பொண்ணு மாதிரி எல்லாருமே, பொண்ணு மாதிரி அக்கா மாதிரி எல்லாருமே, அவங்க எல்லாருமே முதல் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட டீச்சர் வந்து நம்மளை மேலே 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 ஏற்றி விட்டுட்டு அவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க, அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கேரக்டரை பார்ப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு வருஷம் வந்து ஒரு கேரக்டரை பார்க்குறாங்கன்னா அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, ஏதாவது டென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் இயர் வரும்போது அதை எந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையும் காட்ட மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்பாங்க. அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே காட்ட மாட்டாங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி அனுப்பணும்னு தான் இந்த டீச்சர்ஸ்லேருந்து இந்த காலேஜ்லேருந்து எல்லாருமே முயற்சி பண்ணி ஓடிட்டுருக்குறாங்க. நான் இப்போ எனக்கு என்னென்னா மனசில் தோன்றது என்னென்னா, ஒவ்வொரு பொண்ணுக்கும் வந்து படிப்புன்றது வந்து பொண்ணும் ஆணும் ரெண்டு பேருக்குமே படிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா படிப்பு இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம அவமானப்படுறதும் அசிங்கப்படுறதும் நிறைய இருக்குது. அது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து தெரியும். இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், என்னை வந்து நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து படித்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எப்படின்னா, நீ படி, ஏன்னா எதனால் படின்னு சொன்னாங்கன்னா, எனக்கு சின்ன வயசில் வந்து என்னை வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக கதை சொல்லவா, ஓகேவா சொல்லுங்க. என்ன விஷயம்னா, எனக்கு வந்து 8 வயசு இருக்கும் போது ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸ்கூல் லீவ் விட்ட உடனே எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க, எல்லாரும் விளையாடுவாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க, எல்லா வீட்டுக்கும் போவாங்க. ஆனால் நான் வந்து எங்கே போயிருந்தேன்னா ஒரு மிட்டாய் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தேன். நான் 8 வயசுல என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம பசங்க 8 வயசுல வேலைக்கு போவாங்களா? அந்த 8 வயசுல நான் ஒரு மிட்டாய் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தேன். அதுவும் ஸ்கூல் லீவ்ல தான் போயிருந்தேன். அந்த மிட்டாய் கம்பெனியில் எவ்வளோ சேலரி? 5 ரூபாய் சேலரி. அது நம்மளுக்கு பெரிய விஷயமா தோணும். ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது ஸ்கூலுக்கு போயிடுவோம், ஸ்கூலு லீவ் விடும் போது அந்த மிட்டாய் கம்பெனிக்கு வந்துடுவோம். இப்படி தான் எங்களோட லைஃப் வந்து ரன் ஆகி போயிட்டே இருந்தது. இப்போ நான் வந்து இந்த யூடியூப்ல வந்து வின் பண்ணியிருக்கிறேன், இவ்வளவும் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறேன்னா இது வந்து எப்படி சொல்றது, விடாமுயற்சி மட்டும்தான். விடாமுயற்சினா அந்த காலையில எழுந்துக்கிறது, நம்மளுக்கு கல்யாணம் ஆன உடனே நம்ம வந்து அதுக்கு ஒரு ஃபாலோ பண்ணி போயிட்டு தான் இருப்போம். நம்ம குழந்தைங்க, நம்ம வீட்டுக்காரர் எல்லாரும் வரும்போது அது போயிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த கல்யாணம், குழந்தை இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட படிப்புன்றது ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கவனம் வந்து செதறாம இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில வந்து அச்சீவ் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு நாள் வந்து கிளாஸ் கட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த ஒரு நாள் கட் பண்ணாலும் அந்த கிளாஸ்ல முக்கியமான விஷயங்கள் போகும் கண்டிப்பா. அப்ப ஐயோ நம்ம முக்கியமான விஷயத்த நம்ம விட்டுட்டோமேனு லைஃப்ல பின்னாடி நம்ம ஃபீல் பண்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உண்மையா சொல்லணும்னா ஒரு நாள் கூட கட் பண்ணாம காலேஜுக்கு ரெகுலரா வந்தா லீவ் போடுறதுக்கு கொஞ்சம் கவலைப்படணும், நம்ம லீவே போடக்கூடாதுன்னு யோசிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த காலேஜ் லைஃப்ன்றது வந்து நீங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வந்து எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு. எங்க மேடம் சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்காங்க நம்மளுக்கு. இன்ன வரைக்கும் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கிறோம், எல்லாருமே பேசிட்டு தான் இருக்கோம். எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் என்ன ஒன்றுன்னா நிறைய மிஸ் பண்ணுறோம் லைஃப்பில். கரெக்டான நேரத்தில் கரெக்டாக நம்ம செய்யலையே. அந்த அதாவது கல்வின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான டைம் மட்டும், அந்த படிப்புக்கு உண்டான டைமை மட்டும் நீங்கள் கரெக்டாக படிச்சிட்டிங்கனாவே போதும் உங்களுக்கு. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. கரெக்டாக பேசணும்னு எனக்கு புரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசியிருக்கிறேன். என்னால் கரெக்டாக பேசியிருந்தா கைத்தட்டு வந்திருக்கும்ல. நெக்ஸ்ட் டைம் வந்து எப்படின்னா பசங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்மளோட ஃபேஸும் கொஞ்சம் அழகாக தெரியும். உண்மை அதுதான். கண்ணுக்கு சுற்றி கருவளையம் வர்றது, கண்ணு சுருக்கம் வர்றது, எல்லாத்துக்குமே முதல் ரீசன் வந்து ஃபோன் நைட் டைம் பார்க்கறது தான். நம்மளோட நுரையீரலோட ஃபங்க்ஷன் வந்து நடக்கிறதே அந்த நைட் டைம் தான் நடக்கும். எதனாலன்னா அந்த இருட்டு தான் அதுக்கு தேவைப்படுமே. நீங்கள் அந்த டைம் வந்து அந்த ஃபோனை வச்சுட்டு நோண்டும் போது அதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஒரு குழந்தை மாதிரி தான் நம்மளோட உள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளும் குழந்தை மாதிரி தான். நம்ம எப்படி வச்சிருக்கிறோன்றதை பொறுத்து தான் அது ஆரோக்கியமாக வளரும். இல்லைன்னா ஆரோக்கியம் கம்மியாக தான் வளரும். நான் கரெக்டாக பேசியிருக்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. சீக்கிரமாக முடிக்கணும்னு கை தட்டுறீங்களான்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am. Actually ரொம்ப அழகாவே சொன்னாங்க. விடாமுயற்சி, படிப்பு and your present opportunities, grab your opportunities whenever it comes to your hand. So that is what really, it's really inspiring words she has shared with the audience. Thank you so much, ma'am. That's indeed a gorgeous, beautiful picture of women power.
அதாவது காலேஜ் வந்தாச்சு, பசங்க எல்லாரையும் பார்த்தாச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பசங்க எல்லாரும் வந்து அவங்கவுங்க அம்மாங்க வந்து பார்ப்பாங்களாம் என்னோட யூடியூப் சேனல், இவங்களும் பார்க்குறாங்க. அதனால தான் எனக்கு தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மெமரி வந்து என்னோட லைஃப் லாங் மறக்க முடியாத மெமரி இது. இந்த காலேஜ் வந்தது, பேசுனது எல்லாமே என்னோட மெமரி, எக்ஸலண்ட்டான மெமரி.